அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நான் இப்போ ஒரு குட்டியான ஒரு அழகான சூப்பரான ஒரு மீனை காமிக்க பாருங்க. கருப்பாக தான் இருக்குது, அது ரொம்ப அழகாக இருக்குங்க. மீன் தொட்டியில் போட்டு வளர்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் போல். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர்ஃபுல்லுன்னா என்ன கலர்னு காமிக்க பாருங்க. கருப்பு கலரில் இருக்குது. இதை வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிடிக்கும்போது சடை மீன் குட்டியாக தான் இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இது சடை மீன் குட்டி இல்லைங்க. இதை பார்த்து இல்லை, என்ன ஸ்பீடை சொல்கிறேன் பார்த்தீங்களா? இல்லை இல்லை இரு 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 பொறுமை பொறுமை பொறுமை. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளி மீன் இருக்குல்ல, கிளி மீனோட சேர்ந்தது. முதல் தடவையே இந்த கலரில் நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இந்த கலரில் நான் பார்த்ததில்ல. இது உயிரோட தான் இருக்குது. நான் தண்ணிக்குள்ளே விட்டுருவேன், விட்டு விட்டு நான் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் தண்ணிக்குள்ளே இருந்து எடுத்து காமிக்கும் போது ரொம்ப பேர் ஏசுனீங்க, ஒரு தண்ணியில் விட்டு ஒரு டப்பாவில் போட்டு காமிடா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதனாலே நான் காமிக்கிறேன். செம்ம ஸ்பீடாக இருக்காங்க இந்த மீன். நம்ம அந்த கையில் பிடிக்கும் போதுனாலும் சரி இதனாலும் சரி துள்ளி குதித்து ஓடிடுவோம் போல், அந்தளவு இருக்கான். சூப்பராக இருக்குல்ல. எனக்கு இந்த மீனை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப கலர் கலர்னா இந்த கருப்பு கலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் அதை அப்படியே தண்ணிக்குள்ளே விட்டுறேண்ணே, பாருங்கண்ணே. போயிட்டு தண்ணிக்குள்ளே போயிட்டுங்க. முதல் தடவையாக இந்த வகை க கிளி மீனில் ரொம்ப வகை உண்டு. முதல் தடவையாக இப்படி கலராக இருக்கிற ஒரு மீனை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து காமிச்சிருக்கேங்க. நன்றி, வணக்கம், பாய். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.